வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
உயிர் நீத்த போராளிகளுக்கு, உயிர் நீத்த போராளிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிர் நீத்த போராளிகளுக்கு, உயிர் நீத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, ஸ்டெர்லைட் போராட்டத்தில், ஸ்டெர்லைட் போராட்டத்தில்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஸ்டெர்லைட் போராட்டத்தில், ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
படுகொலை செய்த கயவர்கள் மீது,
படுகொலை செய்த கயவர்கள் மீது,
படுகொலை செய்த கயவர்கள் மீது,
படுகொலை செய்த கயவர்கள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு, விடமாட்டோம், விடமாட்டோம்,
உடனடியாக நடவடிக்கை எடு. விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
படுகொலை செய்த கயவர்களை
படுகொலை செய்த கயவர்களை
கைது செய்யும் வரையிலும்,
கைது செய்யும் வரையிலும்
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, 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 தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, படுகொலை செய்த கயவர்கள் மீது, படுகொலை செய்த கயவர்கள் மீது
விடமாட்டோம், விடமாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. படுகொலை செய்த கயவர்கள் மீது, படுகொலை செய்த கயவர்கள் மீது
நடவடிக்கை எடுக்காவிட்டால், ஆட்சி கவிழும் என்று எச்சரிக்கை, எச்சரிக்கை, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு,
நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆட்சி கவிழும் என்று எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஸ்டெர்லைட் எதிர்ப்பு.
அரசியல் கட்சிகளின், கூட்டமைப்பின் எச்சரிக்கை, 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 தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, வீர வணக்கம், வீர வணக்கம், ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு,
அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பின் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு,
உயிர் நீத்த போராளிகளுக்கு, தூத்துக்குடி மக்களை
உயிர் நீத்த போராளிகளுக்கு, தூத்துக்குடி மக்களை
பாதுகாத்த போராளிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
பாதுகாத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.